குரங்கு பெடல். இந்த படம் பார்க்கும்போது உண்மையாலே எனக்கு வந்து எல்லாரும் சொல்லி சொல்லுவாங்க, சொல்றாங்க, சொல்லியிருப்பாங்க, இன்னும் சொல்லுவாங்க. எனக்கு நான் அப்படிதான் நினைச்சு பார்த்தேன். ஒரு ஆறு வருஷம் என் கதையை நினைச்சு பார்த்தேன் அந்த விஷயத்துல. அப்படிதான் என்ன வந்து எனக்கு படம் கம்யூனிட்டி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் படத்துக்குள்ள நான் உட்காந்து என்ஜாய் பண்ணேன். படத்துல மேட்டூர் பக்கம் தான் அற்புதமான ஒரு கிராமம், கத்தேரின் கிராமம் மாதிரி கதையில வருது. அற்புதமான லொகேஷன், அருமையா பசுமையா இருக்கு. அங்க பசங்க ஸ்கூல் பசங்க லீவ் ஆரம்பிக்கும், மணி அடிக்கும், ஸ்கூல் ஸ்கூல் பெல் அடிக்கும். அதாவது படம் ஸ்கூல் முடியும், படம் ஆரம்பிக்கும். நல்ல கண்டென்ட். லீவ் விடுவாங்க, சற்று மேல செட்டில் பசங்க எல்லாம் இண்டிங்கி அடிச்சுப்பாங்க. அதெல்லாம் மறக்க முடியாத நினைவுகள். அப்படி போன உடனே இந்த லீவுக்கு என்னடா பண்ண போற நம்ம, ஏன்னா லீவுக்கு கரெக்டா அந்த லீவ் டேஸ் பசங்கெல்லாம். அப்ப சைக்கிள் ஓட்டுறது ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு ஊர் கூட போகாம, அக்கா மாமா சார் கூப்பிட்ட உடனே போகாம, அது ஒரு ஹீரோ கதை நாயகன் சின்ன பையன் சூப்பரா நடிச்சிருக்க தம்பி, வாழ்த்துக்கள் உனக்கு. எல்லாருக்கும். இவன் சூப்பரா நடிச்சிருக்கான், அவன் தான் மெயின். அவன் வந்து முடிவு பண்ணி இந்த சைக்கிளுக்கும் அவனுக்கு என்ன கனெக்ஷன், அது எப்படிலாம் அதை சரி பண்றாங்க, முக்கியமா அவங்க அப்பா கேரக்டருக்கு சைக்கிளுக்கு என்ன தொடர்பு, அவர் பேர் நடராஜா சர்வீஸ் கிண்டல் பண்ற மாதிரி கரெக்டா டைரக்டர் கேட்ச் பண்ணிருக்காரு. நடராஜா சர்வீஸ் நிறைய எப்படி வந்து நடராஜா சர்வீஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஒரு காலத்துல. முக்கியமா படத்துல ஒரு சீன் சினிமா பார்க்க போகும்போது அவங்க போடுற வேகம், ஏய் பாட்டு போட்டான் சீக்கிரமா படம் ஆரம்பிச்சிருவான்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு என் மன திரையில் அந்த ஞாபகம் வந்தது. ஏன்னா இப்ப நடுவுல முதல்ல சீன் வருவோம். இவன் அப்பாவுக்கு பயந்து பயந்து வளர்ற பையன், ஒரு பெரிய பொண்ணு சின்ன பையன் அந்த ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த பையன் செல்லமா இருக்கும்போது அவன் பண்ற விஷயங்கள், அவன் ஃப்ரெண்ட்ஸ் அமையும். முக்கியமா பணக்கார வீட்டு பையன் பசங்களை எப்படிலாம் நடத்துவாங்க அப்படின்னு ஒரு பையன் அவனுடைய சேட்டையை பண்ணுவான். அந்த சேட்டைக்கு பயந்து அவங்ககிட்ட அடிமையை கொஞ்சம் லைட்டா அடிமை மாதிரி மனசுக்குள்ள கொஞ்சம் அவன் சொல்றதெல்லாம் கேட்கற மாதிரி அந்த பசங்க படுற கஷ்டம். ஒரு பையன் சைக்கிள் வாங்கிட்டானா அவன் எவ்வளவு கெத்து காட்டுவான், கெத்துன்றது இப்போ வார்த்தை, அப்ப வேற மாதிரி சீன் காட்ட சொல்ற மாதிரி இன்னும் நிறைய வார்த்தைலாம் இருந்தது. அது சொன்னா நீளமா போகும். அப்படி பண்ணும்போது நமக்கு பார்க்கும்போது அதுவும் அந்த கலர் கரெக்டா பிடிச்சிருக்காரு, அந்த மாதிரி கலர் தான் அப்போ வரும். அதுக்கு ஒரு பையன் பண்ற விளையாட்டு, அவன் சைக்கிள் கத்துக்கணும்னு சொல்லிட்டு இவனுங்களை வச்சு அவன் கத்துக்கிறது, அவங்க கடைசி வரையும் இவனுக்கு கத்துக்க மாட்டான்னு சொல்றது. அப்புறம் கதையில வந்து முக்கியமா சைக்கிள் ஷாப் ஓனர், நான் வளர்ந்த என் கிராமத்தை கனெக்ட் பண்ணிட்டேன். அங்க வந்து கா அண்ணாமலை சவுண்ட் சர்வீஸ், அவர் வந்து சவுண்ட் சர்வீஸ் வச்சிருப்பாரு, சைக்கிள் ஷாப்பு, இதுதான் அங்க ஃபேமஸ். இந்த நம்பர்ஸ் எல்லாம் இந்த நம்பர் எடுத்துமோ, நான்லாம் ஒரு மணி நேரம் உட்காந்து ஒரு சைக்கிள் எடுத்திருக்கேங்க. அதுவும் சின்ன சைக்கிள், உடஞ்ச சைக்கிள், பாதி சைக்கிள் தான் கிடைக்கும். அதாவது பாதி பாதி நல்லா இருக்கிற சைக்கிள் தான் எனக்கு கடைசியா கிடைக்கும். அதை ஒரு மணி நேரத்துக்குள்ள திட்டுவாரு திட்டுவாரு சைக்கிள் அதை திட்டுவாரு. அது அந்த அளவுக்கு கரெக்டா சீன் ஒரு சங்கு ஒரு சவுண்ட் விடுற மாதிரி வரும். அதெல்லாம் சூப்பரா கனெக்ட் ஆச்சு. அப்படிதான் இதெல்லாம் நினைச்சு பார்த்து அத்தனை சினிமா கூட நம்ம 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 லைஃப்ல நினைச்சு பார்க்கறது. அப்ப கா அண்ணாமலை சவுண்ட் சொல்லி சைக்கிள் ஷாப் தானே இல்லையா, அந்த மாதிரி படத்துல மிலிட்ரி சைக்கிள் ஷாப், மிலிட்ரின்னு ஒரு பேருக்கு ஒரு விஷயம். கோழிக்கூது படத்துல வேற மாதிரி வரும், இந்த படத்துல வேற மாதிரி வரும். ஒவ்வொரு படத்துல மிலிட்ரினாலே ஒரு விஷயம். முக்கியமா தாவணி கனவுகள், அதெல்லாம் சான்ஸே இல்லை. இப்படி இந்த விஷயம் இதுல கனெக்ட் ஆகிறதால ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து மிலிட்ரியில என்ன செஞ்சா ஒரு காமெடி வரும். அந்த கடைக்கார ஒருத்தர் டார்ச்சர் பண்ற மாதிரி குடிக்கிறதுக்கு காசு கேட்டு சைக்கிள் அடகு வச்சு சீன் இருக்கும். அதுக்குள்ளதான் கதை இன்னும் டிராவல். அவன் அடகு வச்ச சைக்கிள் தான் அந்த பையன் எடுத்து போயிட்டு ஒரு பிரச்சனை வரும். அவன் எப்படிலாம் அதுக்கு கத்துக்கிறான், அவசரப்படுறான், மறுபடியும் அந்த சைக்கிள் போய் போய் விடுறான். அப்பா அவங்க அப்பா அம்மா கிட்ட அவங்க அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு அந்த அப்பா என்ன பண்றாரு, எவ்வளவு சூப்பரா இருக்கும்.
திருவிழா சமயத்துல நம்ம வந்து பொம்மை பொம்மைலாம் வச்சுட்டு அந்த காசு ஒரு ரூபா ரெண்டு ரூபா சில்லறை கட்டிட்டு நம்ம படுற கஷ்டம், அதுவும் நல்லா இருந்தது. இந்த பத்து பைசா இருபது பைசா ஐம்பது பைசா ஒரு ரூபா காலன்றது ரொம்ப ரொம்ப கிரேட்டு. அது படத்துல காமிச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நைன்டீன் எயிட்டினா அப்படிதானே, ரொம்ப சந்தோஷம். கரெக்டா ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ரொம்ப சேகரிச்சு கொடுத்துருக்காங்க. தியேட்டர் சீனுக்கு செம கிளாப்ஸ். கர்ணன் படம் ஓடுறது, இடைவேளையில முரட்டுக்காளை அந்த ஸ்லைடு ஸ்லிப் போடுறது, விசில் அடிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரசிச்சது சார். பாராட்டுகள். படத்தை வழங்கிய சிவகார்த்திகேயன் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க இந்த மாதிரி நிறைய படங்களை கொடுங்க. இன்னொரு வேண்டுகோள், தியேட்டர்ல இப்போ ஒரு ஷோ தான் எங்க பிவிஆர்ல வடபழனி போற மால்ல ஒரு ஷோ தான் இப்போதைக்கு. கொஞ்சம் ஷோ காட்சிகள் அதிகப்படுத்தினா இன்னும் சந்தோஷம். பல காரணங்கள் இருக்கலாம். ரசிகர்களுக்காக, மக்களுக்காக, சினிமா ரசிகர்களுக்காக தான் சினிமா. ஏதாவது முடிவு பண்ணி ஒரு நல்ல தியேட்டர் இல்லைன்னா இதை விட வேற தியேட்டர் கூட நீங்க சொல்லலாம். காட்சிகள் அதிகப்படுத்தி ஒரு தகவல் கொடுங்க. சேனல்ஸ் நீங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம நம்ம இப்பதான் பேசுறோம், நீங்க எல்லாம் நிறைய பேசியிருப்பீங்க. இன்னும் இந்த படத்தை ப்ரமோட் பண்ணுங்க, எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், எல்லா பசங்களும் பார்க்கணும் ஒரு ஆசை. இப்போ அடுத்த கதைக்கு வருவோம். அப்படிப்பட்ட இதுல அந்த சைக்கிள் அவன் திருப்பி எப்படி ஓடுறான், அவரு அவன் குடிகாரங்கிட்ட இருந்து அவர் எப்படி தப்பிக்கிறாரு, இவங்க அப்பா என்ன செய்யறாருன்ற ஒரு அருமையான கதை. அவங்க அப்பா ஏன் சைக்கிள் ஓட்டல, நடராஜா சர்வீஸ் ஏன் அவரை கிண்டல் பண்றாங்க, அதுக்கு சூப்பரான ஒரு பிளாஷ்பேக். அவங்க ஃப்ரெண்டு இவரு, அதுவும் சைக்கிள் டிராவல தான் அவன் பார்ப்பான். அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அந்த விஷயம் எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணியிருக்காரு. அவர் சொன்ன உடனே இவன் புரிஞ்சுக்கிட்டு சைலண்டா வருது. இவன் பாருங்க, அந்த வயசுலேயே அவன் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்னு தெரியாது, லீவு நாட்கள்ல வேலைக்கு போற விஷயம் சூப்பரா பதிவு பண்ணியிருக்காரு. உண்மையில சொல்றேன், நான் அப்படிதான் முதல் முதல் நான் ஒரு இடத்துல கூல்ட்ரிங்க்ஸ் கடையில சோடா பாட்டில், அப்பெல்லாம் கோலி சோடா ஃபேமஸ், அந்த ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடையில நான் வேலைக்கு சேர்ந்து ஒரு நாளைக்கு எனக்கு அஞ்சு ரூபாய் தான் சம்பளம் கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் அந்த பையன் சைக்கிள் ஷாப்ல வேலைக்கு போவான். அவர் அப்பா அந்த பாக்கிக்காக நான் வேலை செய்யறேன்னு சொல்லும் போதெல்லாம் கிரேட், ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அவன் அப்படி பண்ணுவான். அப்புறம் சைக்கிள் கடைக்காரரு அவருக்காக அவருக்குள்ள ஒரு பாண்டிங், பழைய சைக்கிள் ரிப்பேர் பண்றது, இவன் மறுபடியும் அதை எடுக்க அதுக்காக ஒரு விஷயம், இதெல்லாம் தெரிஞ்சு இவங்க அப்பா அவங்க அப்பா பத்தி ஒரு சின்ன மைனஸ் சொல்றது என்னன்னா, லாட்டரி சீட்டு வாங்குவாரு. அந்த அந்த காலத்துல லாட்டரி சீட்டு கண்டிப்பா எல்லாருக்கும் லாட்டரி சீட்டு இல்லாம எயிட்டி சொல்ல முடியாது நாம. அதுல ஒரு விஷயம் அவருக்கு அடைந்த தோல்வி. அப்புறம் சின்ன சின்ன சூதாடுற மாதிரி மரத்துக்கீழ உட்காந்து ஏதோ ஒரு தவறான விஷயம், ஒரு பழக்கம், தீய பழக்கம் மாதிரி, அதனால அவருக்கு இழப்புன்ற அழகா சுட்டி காட்டி சாட்டையடி வசனம், பாராட்டுக்கள், உண்டியில காசு எடுக்கிற விஷயம் எல்லாமே சூப்பர். அப்புறம் அவங்க அப்பா மனசு மாதிரி இந்த பையன் ஒரு செட் ப்ராப் அழகா பண்ணிருப்பான். அதுதான் சில பேருக்கு நம்ம பிடிச்ச விஷயத்த நம்ம கிராமத்துல செய்யறது எவ்வளவு நல்லா இருக்குன்ற மாதிரி சைக்கிள் செட்டை மாதிரி ஒரு பண்ணிருப்பான். அது அப்படியே கண்ணுல தண்ணி வந்து ரம்மியமா அந்த அழகு கவிதை மாதிரி என்ன வேணா பாராட்டலாம். அதை அவ அதை பார்த்தோன்னே இவர் இன்னும் சந்தோஷப்பட்டு தன் முடிவை மாதிரி டைலாக்கே இல்லாம ஒரு சீன் போயிட்டே இருக்கும். புது சைக்கிளை வாங்கி அதை நிப்பாட்டி இப்ப சைக்கிள் வந்தப்பதான் எனக்கு பெருமான்னுவாரு. ரொம்ப சந்தோஷம் சார். இப்ப இந்த பசங்களுக்கு கேம் என்னன்னா, ஒரு பந்தயம் கட்டிட்டு யார் சைக்கிள் ஓட்டுறாங்க, அப்ப சைக்கிள் வந்து முக்கா பெடல் போட்டு காலை தூக்கி போட்டு சீட்ல உட்காந்து ஓட்டுறது ஒரு பெருமை இருக்கு பாருங்க. அதுலயும் ஜெயிப்பான் அவன். அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு இவன் வாத்தியார் ஆயிட்டு அந்த சைக்கிள் கத்துக்கிற விஷயத்துல ஹீரோ ஆயிட்டு பசங்களுக்குள்ள அந்த இவனுக்கு இவன் கிண்டல் பண்ற பையன் அவனுக்கு ஒரு போற இவன் பந்தயம் கட்டிட்டு சேலஞ்ச் பண்ணி ஒரு போட்டிக்கு போறதுல அவன் சைக்கிள் பிரச்சனை வரும். இவன் அவனுக்கு போய் ஹெல்ப் பண்ணிட்டு நட்புக்குள்ள இதெல்லாம் சகஜம், நாம அப்படிலாம் இருக்கக்கூடாது சொல்றதெல்லாம் சான்ஸே இல்லை, நல்ல லெசன். அப்புறம் அவங்க ஒரு இடத்துக்கு போவாங்க, உயரமான ஒரு இடம், கோயிலை காட்டுவாங்க, ஒரு பேர் சொல்லுவாங்க. மேட்டூர் பக்கத்துல அந்த இடம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஒளிப்பதிவுக்கு ரொம்ப super super super. Close up shot சரி, லாங் ஷாட்டு சரி, அந்த ஒரு ஆங்கிள் காமிச்சிட்டு நம்ம நல்லா அந்த பாக்குற விஷயம், அந்த பசங்க பாக்குற லுக்கு, நாம அங்க இருக்கிற மாதிரி தான் ஃபீல் வருது.
பாராட்டுகள் சார். அப்புறம் வந்து இவங்க ரிட்டர்ன் வரும்போது அவங்களுக்குள்ள ஒற்றுமை இப்படி பட முடியும். இந்த லீவு நாட்கள் இவங்க ஆடுற விளையாட்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த பயிற்சி நான் வந்து கம்பு கத்துக்க போறது, கம்பு சுத்த போறது, அப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாமே கிராக் பண்றது. அப்புறம் பனங்கா பனங்கா வெட்டி சாப்பிட்ட உடனே அந்த பனங்காவை கட் பண்ணி நம்ம வண்டி ஓட்ட யூஸ் பண்ணுவோம். கிராமத்துல இன்னும் அதுதான் பசங்களுக்கு ஒரு ஜெட்டு மாதிரி வா- ஒரு ராக்கெட் சொல்றேன்ல, அந்த மாதிரி ஒரு வாகனம். அது ஒரு கம்புல கட்டி ரெண்டு பனங்கா ரெண்டு பக்கம் வச்சுட்டு நடுவுல ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு தள்ளி போறது, இதெல்லாம் சூப்பர் கரெக்டா பண்ணிருக்காரு டைரக்டர். அதுக்கும் பாராட்டுகள். அப்புறம் கிளைமேக்ஸ்ல சூப்பர், அதுதான் நெத்தி அடின்னு சொல்ற மாதிரி டச்சு. பசங்க அப்பாவுக்கு அந்த அந்த பையன் அந்த அப்பாவுக்கு சைக்கிள் கத்துக்கிற விஷயமும் அவரு கெத்தா நான் சைக்கிள் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு அழகா நிப்பாட்டுவாரு. பாராட்டுகள் சார். கதை வந்து சிறுகதை வந்து ராசி அழகப்பன், அதுவும் டைட்டில பற்றி பெருமைப்படுத்துவாங்க, அதுக்கும் பாராட்டுகள். டைட்டில கவனிச்சு பாருங்க, நிறைய விஷயம் வரும். குழந்தைகளுக்கு நடிப்பு பயிற்சி கொடுத்தவர் நந்தகுமார், அவருக்கும் பாராட்டுகள். சீக்கிரம் உங்க இன்டர்வியூல ரொம்ப எதிர்பார்க்கிறோம். ஆக மொத்தம் குரங்கு பெடல் பார்க்க வேண்டிய படம், தவற விடாதீர்கள். நிச்சயமா படம் பாருங்க. இந்த படத்தை இயக்கிய இயக்குனருக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள். மிக மிக முக்கியமாக சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு பாராட்டுகள். எஸ்கே அந்த பேனர் இதுல கரெக்ட் நின்னு இருக்கு, இன்னும் நிற்கும், என்னைக்குமே பாராட்டும். டைட்டில் ஆரம்பிச்சு கிளைமேக்ஸ் வரலும் அற்புதம். இசை ஜிப்ரான் சூப்பரா பண்ணிருக்கீங்க சார், வாழ்த்துக்கள். இது போல படங்கள் கண்டிப்பா வரணும். எயிட்டிஸ் மட்டும் இல்ல, செவன்டிஸ் தான் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, பசங்க விளையாட்டை மறந்தது. ஏன்னா இப்ப செல்போன்ல அப்படி போயிட்டு இருக்கு பசங்க. இதெல்லாம் மாதிரி இந்த டைம்ல கொஞ்சம் சைக்கிள் பழக்கம் வந்து சைக்கிள் பயிற்சி உடம்புக்கு நல்லது, அது முக்கியமா. சைக்கிள் ஓட்டினா எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்றேன். எல்லாம் நான் சும்மா சொல்லி அதை உங்களை இது அஹ், சும்மா திருப்பி திருப்பி அதே சொல்லல. சைக்கிள் பழக்கம் நல்லது, சைக்கிள் ஓட்டுறது உடம்புக்கு நல்லது. ஆஹ் இப்ப டைட்டிலுக்கு வர அதுக்கு தான் கரெக்டா கேட்ச் பண்ண எடுத்தாங்க. எல்லா படத்துலயும் ஒரு டைலாக் போட்டு நமக்கு அவேர்னஸ் கொடுப்பாங்க. இந்த படத்துல அதை போடாம, ஏன்னா இன்னும் யாரும் செய்யல, பாராட்டுக்கள். அது குடிகாரன் சொன்னா அவன் குடிக்கிறதோட காட்டல, பாராட்டுக்கள் டைரக்டர் சார். என்னன்னா டைட்டில்ல வந்து என்ன சொல்லுவாருன்னா, எதெல்லாம் நல்லதுன்றது நான் அதை இங்க லைன்ல போட்டிருக்கேன் பாருங்க, அவ்வளவு சூப்பரா சொல்லியிருப்பாங்க, அதுக்கும் பாராட்டுகள். ஆக மொத்தம் புதுமை, பழமையில் புதுமை, பழமை விஷயத்தில் புதுமை. இந்த நேரத்துல இந்த படம் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அனைவரும் தியேட்டருக்கு போய் இந்த படத்தை பாருங்க. இதுக்கப்புறம் ஓடிடி தொலைக்காட்சி வழியா படம் வந்தா தவறாம பாருங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம தமிழ் சினிமா சிறப்பு தொடரட்டும்.